கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் நமது உலக இரட்சகருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நீங்கள் யாவரும் கிறிஸ்துவுக்குள் நலமாக இருக்கிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கின்றேன். தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தாமே நாம் யாவரையும் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களிலே உண்மையான அன்பு எது, அது எப்படி இருக்கும், போலியான அன்பு எது, அது எப்படி இருக்கும் என்று சொல்லி இந்த உண்மையான அன்பிற்கும் போலியான அன்பிற்கும் இடையே இருக்கிறதான வேறுபாடுகளை, வித்தியாசங்களை நாம் அறியாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக நேரங்களிலே உண்மையாக நம்மை நேசிக்கிறவர்களை நாம் காயப்படுத்தி விடுகிறோம், அது உண்மையான அன்பு என்று அறியாதபடி. ஒரு சில நேரங்கள்ல போலியான அன்பை நாம் உண்மையான அன்பு என்று நாம் நினைத்து நாம் வஞ்சிக்கப்படுகிறோம். பின் நாட்களிலே அது நம்முடைய மனதை மிகவும் காயப்படுத்தி விடுகிறது. அது மனநோவாக, மனவேதனையாக மாறிவிடுகிறது. அப்ப உண்மையாகவே நம்மை யார் நேசிக்கிறார்கள், உண்மையாகவே யார் நம்மை வெறுக்கிறார்கள் என்பதை நாம் அடையாளம் கண்டுகொள்வது, இனம் கண்டுகொள்வது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தாவீதுடைய வாழ்க்கையிலிருந்து உங்களோடு கூட ஒரு சில ஆவிக்குரிய சத்தியங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் வாஞ்சிக்கிறேன். தாவீதுடைய வாழ்க்கையில ரெண்டு முக்கியமான நபர்கள், ஒன்று சவுல் ராஜா, இன்னொன்று யோனத்தான், தாவீதுடைய சிநேகிதன். இந்த ரெண்டு பேரும் தாவீதை எப்படி நேசிச்சாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் தாவீதுக்கு இடையே இருந்ததான அன்பு எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த சவுலின் அன்பு, போலி அன்பு எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அது கட்டுப்படுத்துகிறதான அன்பாக இருந்தது. தாவீதுடைய வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணி மேல் ஆதிக்கம் செய்து அவனை வழிநடத்துகிற ஒரு அன்பாக இருந்தது. இப்ப ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரத்தினுடைய ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன், அது உங்களுக்கு புரியும். அவன் சவுலோட பேசி முடிந்த பின்பு யோனத்தானுடைய ஆத்துமா தாவீதின் ஆத்மாவோட ஒன்றாய் இசைந்திருந்தது. யோனத்தான் அவனை தன் உயிரை போல சிநேகித்தான். இரண்டாவது வசனம் பாருங்க. சவுல் அவனை அவன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போக ஒட்டாமல் அன்று முதல் தன்னிடத்தில் வைத்து கொண்டான். கூட வச்சுக்கிட்டான். காரணம் என்னது? அன்பு. இந்த அன்பு உண்மையான அன்பா அப்படின்னா இல்ல, உள்நோக்கத்தோடு கூட காட்டப்படுகிறதான அன்பு. தாவீது எந்த காரணத்தை கொண்டும் சவுலை விட்டு தூரமா போயிடக்கூடாது. அப்படி போயிட்டான் அப்படின்னா சவுலுடைய சத்துருக்களோடு கூட சேர்ந்து சவுலுக்கு விரோதமாக அவன் என்ன செய்யறான், வந்துருவான் அப்படின்னு சொல்லி ஒரு வகையான பயம் அவனை ஆட்கொண்டபடினாலே கூட வச்சுக்கிட்டான். இன்னொன்று, யாரெல்லாம் தன்னை விட பலசாலிகளாக, ஞானவான்களாக, நல்ல தாளந்துகள் நிறைந்தவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு சவுல் தன்னோடு கூட வைத்துக் கொள்வது அவனுடைய பழக்க வழக்கம். அதனால அன்பு அப்படின்னு கிடையாது. ஒருத்தவங்களை கூப்பிட்டு நம்ம கூட வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதனுடைய அர்த்தம் கிடையாது அவர்கள் நம்மை நேசிக்கிறார்கள் என்று சொல்லி. அது பயமாக கூட இருக்கலாம்.
தாவீதுக்கு பயந்ததினாலே சவுல் தாவீதை கூட்டு தான் கூடயே வச்சுக்கிட்டான். ஏன்னா வெளியே போய் எதிரிகளோடு கூட சேர்ந்து, அந்த எதிர்கட்சிகளோடு கூட சேர்ந்து நமக்கு எதிராக எதுவும் சூழ்ச்சி செய்துவிடக்கூடாது, திட்டம் தீட்டி விடக்கூடாது. பக்கத்துல வச்சிருந்தா அவனுடைய ஒவ்வொரு மூவ்மெண்ட்டையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கவனிச்சுக்கலாம். அந்த தீய நோக்கத்தோடு கூட தான் கூட வைத்து கொண்டான். அவனை கட்டுப்படுத்துகிறான். எங்கேயும் போகக்கூடாது, நீ அவன்கிட்ட பேசாத, இவன்கிட்ட பேசாத. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது கட்டுப்படுத்துகிறதான ஒரு போலியான சவுலினுடைய ஆவி அது. அது பிசாசு, ஒரு பிசாசினுடைய கட்டுப்படுத்துகிறதான ஒரு ஆவி அது. அது பயம் நிறைந்ததான ஒரு ஆவி அது, ஒரு விடுதலையின் ஆவி கிடையாது. ஸோ அது சவுலுக்குள்ள இருந்ததினாலே அந்த சவுலினுடைய ஸ்பிரிட் எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, பிசாசுடைய ஸ்பிரிட் மாதிரி இருந்தது. அது கட்டுப்படுத்துகிறதான அன்பு, ஒரு போலியான அன்பு, கூட வச்சுக்கிறது, அவனை கண்ட்ரோல் பண்றது. ஆனா யோனத்தானுடைய அன்பை பார்க்கும் பொழுது அது விடுதலை உணர்வை கொடுக்கக்கூடியதான ஒரு அன்பு. யோனத்தானுடைய என்ன என்ன தெரியுமா? என்னுடைய சிநேகிதன் தாவீது எங்க இருந்தாலும் சரி நல்லா இருக்கணும், அவன் என் கூட இருக்கணும் கட்டாயம் கிடையாது. அவனுடைய சூழ்நிலை, அவனுடைய குடும்ப சூழ்நிலை, அவன் எங்க இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனதார வாழ்த்துகிறது இந்த யோனத்தானின் அன்பு. இது கிறிஸ்துவின் அன்பு. சரி, ரெண்டாவது கூட வச்சது எதற்காக கேட்டீங்கன்னா, அவனுடைய உயிரை வாங்குவதற்காக. கூட எதுக்காக வச்சது? உயிரை வாங்குறதுக்காக. ஜனங்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, சே, கோலியாத்தை ஜெயிச்சதுக்கு அப்புறமா ராஜா எப்படி தாவீதை கனம் பண்றார் தெரியுமா? கூடே வைத்துக் கொள்ளுகிறார், அரண்மனையிலே வைத்துக் கொள்ளுகிறார், நல்லா பார்த்து கொள்ளுகிறார். ஆனா அந்த அன்பு போலியான அன்பு. நிறைய பேருக்கு தெரியாது. அவனை பழி வாங்கணும், அவனை அழிச்சிடணுங்கிறது தான் சவுலுக்குள்ள இருந்ததான எண்ணம். அந்த ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரத்தினுடைய பதினோராவது வசனத்துல பார்க்கும் பொழுது என்ன நமக்கு தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பொழுது சவுல் தாவீதை சுவரோடு சேர்த்து உருவ குத்தி போடுவேன் என்று ஈட்டி அவன் மேல என்ன செஞ்சு எறிந்தான். ஆனாலும் தாவீது விலகி இரண்டு தரம் அவனுக்கு தப்பினான். ரெண்டு முறை ட்ரை பண்ணான், எப்படியாவது என்ன செஞ்சிடணும், சுவரோட சுவர அவனை குத்தி என்ன செஞ்ச அழிச்சிடணும் அப்படின்ட்டு. இந்த அன்பு உயிரை எடுக்கிற அன்பு, போலியான அன்பு நம்முடைய உயிரை எடுக்கிறதான அன்பு. உண்மையான அன்பு யோனத்தானுடைய அன்பு தன்னுடைய உயிரை போல சிநேகிக்கிற அன்பு, தன்னுடைய தன்னுடைய ஆத்மாவை போல, தன்னுடைய சொந்த மாம்சத்தை போல, சரீரத்தை போல நேசிக்கிற அன்பு யோனத்தானின் அன்பு. அது கிறிஸ்துவின் அன்பு. அடுத்து மூன்றாவது, தன் சிநேகிதன் உயர்வை கண்டு பொறாமைப்படுகிற அன்பு இந்த போலியான அன்பு. தன்னுடைய சகோதரன், தன்னுடைய நண்பர்கள் அவங்களுடைய உயர்வை கண்டு பொறாமைப்படுகிறதான அன்பு. எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னா தாவீதை பாராட்டினாங்க. நிறைய பெண்கள் கிராமப்புறங்கள்ல இருந்து வெளி வெளியே வந்து அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சாங்கன்னா நடனம் ஆடினாங்க. சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். இதை சவுலால, இந்த சவுலின் ஆவி இருக்கிறதான நபர்களால என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை சகித்து கொள்ள முடியாது. எனக்கு ஆயிரம் தான் கொடுத்தாங்க, அவனுக்கு பத்தாயிரம் கொடுத்துட்டாங்க, இன்னும் ராஜாங்க மாத்திரம் தான் அவனுக்கு மீதி இருக்குதா, அதையும் வேணா புடுங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பொறாமைப்படுகிறதான அன்பு. ஆனா யோனத்தானுடைய அன்பு கிறிஸ்துவின் அன்பா இருக்கிறதுனாலே தன்னுடைய சகோதரனுடைய உயர்வை கண்டு, தன்னுடைய சிநேகிதனுடைய உயர்வை கண்டு சந்தோஷப்படுகிற அன்பு. ரொம்ப சந்தோஷப்பட்டான். தன்னிடத்துல இருக்கிறதெல்லாம் உடனடியா தன்னுடைய வஸ்திரத்தை தன்னுடைய கச்சைய, தன்னுடைய வாள், தன்னுடைய பட்டயம் எல்லாத்தையும் எடுத்து வேகமாக தாவீதுடைய கையில கொடுத்துட்டான். அவ்வளவு நேசிச்சான் அவன். ஏன்னா தன்னுடைய சிநேகிதனுடைய உயிரை பார்த்து சந்தோஷப்படுகிற அன்பு யோனத்தானின் அன்பு. நான்காவது பயப்படுகிற அன்பு இந்த சவுலின் அன்பு. யாரெல்லாம் பார்க்கும்போது ஏதாவது வித்தியாசமான தாளந்தோடு கூட திறமைகளோடு கூட இருந்தாங்களோ அவங்கள பார்த்தோன்னே பயப்படுற அன்பு. பைபிள் ஒரு வசனம் சொல்லுது, அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். உண்மையா நம்ம ஒருத்தவங்களை நேசிச்சோன்னா அவங்களை நினைச்சு பயப்பட மாட்டோம். ஆனா அந்த சவுலினுடைய ஆவி இருக்கிறதான இந்த போலியான அன்பு காட்டுறவங்க என்ன செய்வாங்கன்னா, மற்றவங்களை பார்த்தாலே பயப்படுவாங்க, ஆனா வெளியே காமிச்சுக்கிற மாட்டாங்க. இந்த பயம் எப்படின்னா, எங்க நம்மளை விட இவன் முன்னேறிடுவானோ, எங்க இவன் நம்மளோட உயர்வான ஸ்தானத்துக்கு போயிடுவானோ, எங்க இவன் மேல வந்துருவானோ அப்படிங்கிறதான பயம். இயற்கையாகவே மனுஷங்க எல்லாருமே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம். ஆனா நம்மளை விட நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா? நீ நல்லா இருக்கணும், ஆனா என்னை விட நல்லா இருக்கக்கூடாது இல்லையா? இயற்கையா நீ உயர்வா இருக்கணும், ஆனா என்னை விட உயர்வா உயர்வா போயிடக்கூடாது. அப்படி ஒருவேளை போகிற மாதிரி தெரிந்தது என்று சொன்னால் உடனடியாக மட்டம் தட்டுவது, அவர்களை குறை சொல்வது, அவர்களை அமுக்கி வைப்பது, இது மனிதனுடைய எண்ணம். இது பிசாசினுடைய குணம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நல்லா இருக்கணும், அது என்னாலதான் நல்லா இருக்கணும், நான் உதவி செஞ்சா நீங்க நல்லா இருக்கணும், மத்தவங்க உதவி செஞ்சாங்கன்னா நீங்க நாசமா போகணும். இப்படிப்பட்டதான ஒரு அன்பு இது சவுலினுடைய ஆவி. இது வந்து அசுத்த ஆவியினுடைய குணாதிசயம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. ஆனா இங்க தாவீதை பார்க்கும் பொழுது பயமில்லாத அன்பு, போட்டி இல்லாத அன்பு. சவுலு தான் தாவீதை தன்னுடைய மகனுக்கு போட்டியாக நினைத்தானே தவிர யோனத்தான் ஒருபோதும் தாவீதை தனக்கு போட்டியாக நினைத்ததே கிடையாது. என்றென்றைக்கும் நினைச்சது கிடையாது, பொறாமைப்பட்டதும் கிடையாது. எங்க தாவீதை ஏத்தி விட்டா அவன் நம்முடைய சிங்காசனத்துல வந்து உட்கார்ந்துருவானே, அடுத்து நான் தான் ராஜாவாகணும், நான் இப்ப இளவரசன், என்னுடைய இடத்துக்கு வந்துருவான்னு சொல்லி அந்த பயமே இல்லைங்க. போட்டியாக நினைக்கவே இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளை, ஆண்டோடைய சித்தத்தை ஏற்றுக்கொள்ளுகிறதான ஒரு ஒரு மெச்சூரிட்டி, ஒரு முதிர்ச்சி அந்த யோனா யோனத்தானுக்குள்ள இருந்தது. காரணம் அவனுக்குள்ள இருந்தது கிறிஸ்துவின் அன்பு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால ஒருபோதும் பயந்ததே கிடையாது. எனக்கு தெரியும் நீ தான் ராஜாவாவ, நீ தான் இஸ்ரவேலுக்கு ராஜாவாவன்னு சொல்லி என்னால புரிந்து கொள்ள முடியுது. ஆண்டுடைய சித்தம் அது, அதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். நீ ராஜ்யத்துக்கு வரும் பொழுது என் குடும்பத்தை பார்த்துக்க, என் குடும்பத்தை பார்த்துக்க தாவீது. என்ன ஒரு குணம் பாருங்க. அடுத்து இந்த சவுலினுடைய அன்பு, இந்த போலியான அன்பு என்ன செய்யும் கேட்டீங்கன்னா, கொடுப்பதில் தவறான நோக்கம் இருக்கும். ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னா தவறான நோக்கம் இருக்கும்.
தீய நோக்கம் பாவமாம், ராங் மோட்டிவேஷன். ஏதாவது கொடுத்தா முன்னக்கூடி ரிசர்வ் பண்ணி வைக்கிறது. நான் இப்போ இது உங்களுக்கு இது கிஃப்ட் பண்றேன், எதுக்காக பண்றேன்னா நாளை பின்ன எனக்கு ஒரு உதவி வரும், அப்போ நான் அவங்களை நாடுவேன், இவங்க எனக்கு உதவி செய்யணும். முன்னக்கூடியே ரிசர்வ் பண்ணி வைக்கிறது இல்லை, தீய நோக்கத்தோடு கூட கொடுக்கறது, நல்ல நோக்கத்தோடு கொடுக்கறது கிடையாது, தீய நோக்கத்தோடு கூட கொடுக்கிறது. இப்ப சவுல் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பொண்ணை, மூத்த பொண்ணை மேராப்பை தாவீதுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்றாரு. ரொம்ப அதை என்ன செய்யறாங்க, ஊரு ஃபுல்லா எல்லாத்தையும் சொல்லி தாவீதுடைய காது கேட்க சொல்ல சொல்றது. அவங்க போய் சொல்றது கிடையாது. இவரா என்ன செய்யறாங்க, சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி இவரா ரெடி பண்றது, எல்லாம் இவராவே என்னது எல்லாம் செட்டப்பு இவரா ரெடி பண்றது. கடைசியில் அந்த டைம் வரும் பொழுது என்ன செய்யல, அந்த மேராப் தாவீதுக்கு கொடுக்கப்படவில்லை, வேற ஒருத்தனுக்கு கொடுக்கப்படுகிறார். மறுபடியுமா அவன் யோசிக்கிறான், தன்னுடைய மகள் மீகாள் தாவீதை நேசிக்கிறத தெரிந்த உடனே, சரி இதாவது நல்ல வாய்ப்பு, இப்படியாவது அவனை மருமகனாக்கி அவனை என்ன செஞ்சிருவோம், அழிச்சிருவோம். மேராப்பை கொடுக்கணும்னு சொன்னதுக்கு என்ன காரணம் தெரியுமா, நோக்கம் என்ன தெரியுமா? நீங்க அதை ஒன்னு சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரத்தில் பதினேழாவது வசனம் வாசிங்களேன். என்ன நோக்கம்னா, இவன் எனக்கு மருமகன் ஆனானா கட்டாயமா பெலிஸ்தியர்கள் இவனை போட்டு தள்ளிடுவாங்க, இவனை அழிச்சிருவாங்க, ரொம்ப சந்தோஷம். எதற்காக நன்மை செய்யறது? மற்றவங்களுடைய அழிவுக்காக நன்மை செய்யறது. எதற்காக கிஃப்ட் கொடுக்கிறது? மற்றவங்களுடைய அழிவுக்காக கிஃப்ட் கொடுக்கிறது, நன்மைக்காக அல்ல. ஆனா யோனத்தான் பாத்தீங்கன்னா அந்த ஸ்பாட்லேயே தன்னுடைய தன் தான் நேசிக்கிற சிநேகிதன் அவன் நிராயுத நிராயுத பாணியா இருக்கான்னு சொல்லி பார்த்த உடனே உடனடியா தன்னுடைய பொருட்கள் எல்லாம் கலற்றி அவன் கையில கொடுத்து அவனுக்கு போட்டு அழகு பார்த்தாங்க. அவங்களுடைய தேவையை அறிந்து உடனடியாக உதவி செய்கிறது உண்மையான அன்பு. பிளான் போட்டு கொடுக்கிறது தீய நோக்கத்தோடு கூட கொடுக்கிறதான ஒரு அன்பு. அதனால ஒரு ஒருத்தவங்க திட்டமிட்டு ஒரு சில காரியங்கள் செய்யும் பொழுது, உதவிகள் செய்யும் பொழுது, கிஃப்ட் பண்ணும் பொழுது கவனமாக இருப்பது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அடுத்து சவுலுடைய அன்பு போலியான அன்பு. எப்படின்னா வாக்கு கொடுத்து ஏமாற்றுகிற அன்பு. சொல்லுவாங்க ஆனா செய்ய மாட்டாங்க, சொல்லுவாங்க ஆசையை தூண்டுவாங்க, ஆனா ஏமாற்றி விட்டுருவாங்க. ஆனா இந்த யோனத்தானுடைய அன்பு பார்த்தீங்கன்னா வாக்கு பண்ணுனா வாக்கு பண்ணதான், உடன்படிக்கை ஏற்படுத்தினா கடைசி வரைக்கும் தாவீதுக்காக நின்றான். தாவீதுடைய உயிரை காப்பாற்றுவதிலே மிகவும் கவனமாக இருந்தான் யோனத்தான். ஏன்னா வாக்கு முக்கியம், ஏன்னா அவங்க அன்பு உண்மையான அன்பு. கடைசி அவ்வளோ ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த போலியான அன்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக தன்னை காட்டிக்கொள்கிற அன்பு, தன்னை ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக காட்டிக்கொள்கிறது. இந்த சவுல் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய நாம ஜீவனை கொண்டு நான் ஆணையிடுகிறேன், அவன் கொல்லப்படுவதில்லை. எவ்வளவு ஒரு ஸ்பிரிச்சுவல் வார்த்தை பாருங்களேன். நான் இந்த பகுதியை வாசிக்கும் போது ஒன்னு சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, என் கையல்ல பெலிஸ்தரின் கையை அவன் மேல் விழட்டும் என்று சவுல் நினைத்து கொண்டு சவுல் தாவீதை நோக்கி, இதோ என் மூத்த குமாரத்தியாகிய மேராவை உனக்கு மனைவியாக கொடுப்பேன், நீ எனக்கு நல்ல போர் செய்வனா மாத்திரம் இருந்து கர்த்தருடைய யுத்தங்களை நடத்து. கர்த்தருடைய யுத்தங்களை நடத்தணுமா? ஏ அப்பா, என்ன ஸ்பிரிச்சுவல் பாருங்க, என்ன ஒரு ஆவிக்குரிய தோற்றம் பாருங்க. வெளியே பெர்ஃபார்மன்ஸ் பக்காவா இருக்கும், உள்ள உள்ள விஷம் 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 விஷம், அவ்வளோ விஷம்.
இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சவுலுடைய இது. ஆனா யோனத்தான் வந்து தன்னை ஸ்பிரிச்சுவலா எங்கேயுமே காமிச்சது கிடையாது. தன்னை ஆவிக்குரியவனாக ஆண்டவருடைய பெயர் சொல்லி ஓயாம கர்த்தர் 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 ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அப்படின்னு சொன்னது கிடையாது. ஆனா உண்மையாகவே அவன் ஸ்பிரிச்சுவலா வாழ்ந்தாங்க. அதுதான் யோனத்தானுடைய குணம், உண்மையான அன்பு. இந்த உண்மையான அன்பு கிறிஸ்துவின் அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. இந்த சவுலுடைய குணம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க கேட்டீங்கன்னா, ஆரம்ப காலத்துல ரொம்ப தாழ்மையா இருப்பாங்க. ஒரு பொறுப்புக்கு வர்றதுக்கு, ஒரு பதவிக்கு வர்றதுக்கு ரொம்ப தாழ்மையா இருப்பாங்க. ஆனா அந்த பொறுப்புக்கு வந்து, அந்த தலைமைத்துவத்துக்கு வந்து தங்களுடைய ராஜ்யத்தை கட்டி கொண்ட பின்பு, தன்னை பலப்படுத்தி கொண்ட பின்பு, அதுக்கப்புறம் தான் அவங்க ஆட்டத்தை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் தான் அவங்க வேலையை காண்பிப்பாங்க. அதைத்தான் என்ன செஞ்சான் இந்த சவுல் செஞ்சான். சவுல் எல்லாரையும் விட தன்னை பெரியவனாக என்ன செய்வான், எப்போதுமே காட்டிக்கொள்வான். அடுத்து எல்லாரும் விட தன்னை பெரிய பெரிய அறிவாளியாக காட்டிக்கொள்வான். எல்லாத்த விட தன்னை பெரியவராக காட்டிக்கொள்கிறவங்க, எல்லாரை விட தன்னை மிகப்பெரிய அறிவாளியாக காட்டிக்கொள்கிறவங்க சவுலினுடைய ஆவி உள்ளவங்க, பெருமையின் ஆவி உள்ளவங்க, பிசாசின் ஆவி உள்ளவங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா இடங்களிலும் தன்னை முக்கியத்துவப்படுத்தணும்னு நினைப்பாங்க. கல்யாணம்னா அவங்க தான் மாப்பிள்ளை, இலவு வீடுனா அவங்க தான் போனோம். எல்லாரும் அவங்கள முன்னா முன்னாலத்துக்கு என்ன செய்ய நிறுத்தணும், யாராவது முன்னால் போய் பேசுனாங்கன்னா அவங்கள பத்தி சொல்லணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. காரணம் பெருமையின் ஆவி, இந்த சவுலின் ஆவி. அதிகாரம் இருப்பதனாலதான் மக்கள் என்ன மதிக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. நல்ல குணங்களினால மக்கள் என்னை மதிக்கிறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. நான் அதிகாரத்துல இருக்கிறதுனால, நான் ஆட்சியில் இருக்கிறதுனால மக்கள் என்ன என்கிட்ட வர்றாங்க, என்னை மதிக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. இது எவ்வளவு தவறான குணம் தெரியுமா? அது மாத்திரம் இல்ல, தங்கள் கிடைத்ததான அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு எந்த லெவலுக்கும் இறங்கி களத்துல என்ன செய்வாங்கன்னா ரிஸ்க் எடுத்து சண்டை போடுவாங்க. தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த லெவலுக்கு இறங்குவாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தடவை பதவி, ஒரு தடவை அதிகாரம் அவங்களுடைய கரையில போயிடுச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் விட மாட்டாங்க. சவுலுக்கு நல்லா தெரியும், ஆண்டவர் தாவீதை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார், அவன் தான் இனிமேல் ராஜாவாக இருப்பான் என்பதை தெரியும். தாவீது கூட ஆண்டவர் இருக்கிறாருன்னு நினைச்சும் கூட, உறுதியா தெரிஞ்சும் கூட கடைசி வரைக்கும் தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்காக அவன் போராடுகிறான். கடைசி வரைக்கும் சவுல் திருந்தவே இல்லைங்க. கடைசி வரைக்கும் திருந்தல, சாகிற வரைக்கும், கடைசி உயிர் போற வரைக்கும் திருந்தவே இல்லை. காரணம் அந்த ஆவி எப்பேற்பட்ட ஆவி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பிசாசுனுடைய குணங்கள், இந்த பிசாசினுடைய ஆவி நமக்குள்ள வராம இருக்கணும்னா கிறிஸ்துவின் அன்பினால நம்முடைய இருதயம் நிரப்பப்படணும். அந்த கிறிஸ்துவின் அன்பு தான், அந்த கிறிஸ்துவின் ஆவி தான் அந்த யோனத்தானுடைய இருதயத்தை நிரப்பி இருந்தது. அந்த யோனத்தான் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம நேசிச்சான். யாரையும் போட்டியா நினைக்காம நேசிச்சான். யாரையும் கண்டு பயப்படாம எல்லாரையும் நேசிச்சான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தாவீது மாத்திரம் கிடையாது, தன்னுடைய ஜனத்தையும் யோனத்தான் நேசிச்சாங்கிறதுக்கு ஆதாரங்கள் நமக்கு இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துவின் அன்பினால் நம்ம நிறைவோம். மக்கள் நம்மளை எதற்காக நேசிக்கிறாங்க, அது உண்மையான அன்பா போலியான அன்பா அப்படின்னு நமக்கு தெரியாதுதான். அதை நம்ம அடையாளம் கண்டுகொள்ளணும் தான். ஆனா அவங்க நம்மளை நேசிக்கிற அளவுக்கு தான் நம்ம அவங்கள நேசிக்கணும் இல்லை. கிறிஸ்துவை போல அளவில்லாமல் அன்கண்டிஷனலா நம்ம மற்றவங்களை நேசிப்போம். அவங்களுடைய அன்பு போலியா இருக்கலாம், ஆனா நம்முடைய அன்பு என்றென்றைக்கும் உண்மையான அன்பாக கிறிஸ்துவின் அன்பாக இருக்கட்டும். மற்றவங்களை நேசிப்போம். மற்றவங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஆண்டவர் நம்மை வல்ல கருவியாக எடுத்து பயன்படுத்துவாராக. தேவன் தாமே இந்த வேத பகுதி மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.